ஸ்டார்ட்டா? Welcome to Tamil Queen Vlogs மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரியில் கிளைமேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்ட போகிறேன். எஸ், கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப வந்துட்டு மழையும் இருக்குது. ஃபோனை மழையில் கொண்டு வர வேணாம் தான் ஆஷிஷ் கேமராமேன், கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னுக்கோங்க போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மழை மட்டும் இல்லாமல் எப்படின்னா அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல மண் சரிவும் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதாவது நீங்கள் பர்லியார்லேருந்து குன்னூர் வர வழியில் கரெக்டாக காந்திபுரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஏரியா இருக்குது, குன்னூருக்கும் கொஞ்சம் கீழே. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மண் சரிவு ஆயிருக்கு நேற்று. அதாவது நேற்று டேட் வந்து 12, ஓகேவா, ஜனவரி 2026 12ஆம் தேதி நேற்று மண் சரிவு ஆயிருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண் சரிவெல்லாம் கிளியர் பண்ணி இப்போ ரோடு கிளியர் பண்ணிட்டாங்க. பட் வெளியூர்லேருந்து வரவங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி பரிச்சயம் இல்லாத ரோட்டில் வர வேண்டாம். அப்படி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும் இந்த ரோடு. அதுக்கு நீங்கள் வந்து கோத்தகிரி ரோடு இருக்கு இல்லையா, அந்த வழியாக நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணி ஊட்டிக்கு வரலாம். ஆல்டர்னேட்டிவ் ரோடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காட்டேரியிலேருந்து சேலாஸ் வழியாக வந்து ஊட்டிக்கு ஒரு ரோடு போகுது. அந்த வழியாகவும் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். இப்போ மழை பயங்கரம் பேஞ்சிட்டு இருக்கனால இந்த பொங்கல் ஹாலிடேஸை எப்படி செலிப்ரேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு பதட்டம் இருக்கும். இருந்தாலும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. கொஞ்சம் மழை, மிஸ்ட்டு, குளிர் எல்லாமே பயங்கரமாக இருந்துட்டு இருக்குங்க. இது வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆனாலும் அன்றாடம் பணிகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. எல்லாரும் வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போகிறாங்க, காலேஜ் ஸ்கூல் போகிறவங்க ஸ்கூல் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டமான வேலை அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ் தான். டிரைவர்ஸ் தான் பாருங்க. அந்த வண்டி ஓட்டிட்டு போகிற டிரைவர் அண்ணாங்களா இருக்கட்டும், பஸ் ஓட்டுறவங்களா இருக்கட்டும், கார் ஓட்டுறவங்களா இருக்கட்டும், அன்னைக்கு வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு சம்பளம் அப்படின்றவங்களுக்கு இந்த மழை, காற்று, புயல் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது மாதிரி நிறைய பேர் பாருங்க, இப்படிதான் வண்டியெல்லாம் டிராவல் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. நம்ம ஊட்டி ரோட்ல டிராவல் வந்து சொல்லிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு டிராவல்ஸ் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வரவங்க ரொம்ப சேஃபா வந்துக்கோங்க. மரத்துக்கடியில பஸ்ஸோ காரோ வண்டியோ எதுவும் நிறுத்தாதீங்க, அது நல்லதில்லை, சேஃப் கிடையாது. கவர்மெண்ட் பஸ் எல்லாம் எப்பவும் போல இயங்கிட்டே தான் இருக்காங்க பாருங்க. உண்மையாலுமே அவங்களெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாக தான் இருக்கு. ஸோ மக்களே, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டிராவல் பண்றவங்க சேஃபாக டிராவல் பண்ணுங்க, பார்த்து வாங்க. நீலகிரியை வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. மழை சீசன் ஸ்டார்ட் ஆன மாதிரி தெரியுது. இது எல்லாமே கிளைமேட்டே டிஃப்ரெண்ட் ஆயிருச்சுங்க. மழை, காற்று, புயல் இதெல்லாம் வந்து இப்போ இந்த டைம்ல எல்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. பனியே வந்துச்சு. நான் டிசம்பர் மாதம் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தலக்குந்தா நிறைய ஒரு இடத்துல வந்து பயங்கரமாக பனி இருந்தது அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அது வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருந்தோம். இதே பேர் தான் தமிழ் குயின் vlogsன்னு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அதில் 1,10,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஸோ எல்லாருக்குமே அந்த வீடியோ போய் சேர்ந்தது, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ என்னன்னா சொல்லிக்க முடியாத அளவுக்கு சீசன் மாறி இருக்கு. இந்த டைம்ல எல்லாம் மழை வந்து நான் பார்த்ததே இல்லை. இந்த ஜான்வரியில் இப்படி மழை பெய்யுது, ப்ளஸ் மிஸ்ட் ரொம்ப ஓவராக இருக்குது, அங்கங்கே மண் சரிவும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து எல்லாரும் பார்த்து சேஃபாக இருங்க. Thank you so much. இந்த நம்ம ஊர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த பேசும்போதே உங்களுக்கு நான் வீடியோலேயே அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீலகிரி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா Tamil Queen Vlogs-ஐ ஃபாலோ பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. மறக்காமல் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் போய் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.